நடிகர் விஜய் தமிழ் சினிமாவில் ஒரு மாஸ் காட்டும் பிரபலமாக உருவாகியுள்ளார். விஜய் என்றாலே சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி பார்க்கக்கூடிய ஹீரோவாக இவர் உள்ளார். இவர் படம் வருகிறதா, அப்போது கண்டிப்பா அவரது படத்தை வாங்கலாம் என விநியோகஸ்தகர்கள் போட்டி போட்டு படத்தை வாங்குவார்கள். இவருடைய படங்களுக்கென்று தனி ஒரு ஸ்டைல் அண்ட் மாசுமே இருக்கிறதுன்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுல விஜய் நடித்துள்ள கோட் படத்தை எல்லா ஏரியாக்களிலும் போட்டி போட்டு வாங்கியுள்ளனர். வரும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி venkat prabhu இயக்கத்தில் விஜய் நடித்துள்ள கோட் படம் வெளியாக உள்ளது. படக்குழுவினர் அனைத்து இடங்களுக்கும் சென்று படத்தை ப்ரோமோட் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் விஜயின் கோட் படத்தின் முதல் வார ப்ரீ புக்கிங் மட்டுமே ரூபாய் எழுபது கோடிக்கும் வரைக்கும் கூறப்படுகிறது. அதேபோல் முதல் நாள் ப்ரீ புக்கிங்கில் படம் நாற்பத்தி எட்டு கோடி வரை வசூலித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றனர். ரூபாய் நானூறு கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த படம் கண்டிப்பாக சம வசூல் வேட்டை செய்யும் என்பது ரசிகர்களின் பெரிய எண்ணமாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.